இந்த நிலையில் தற்பொழுது திருமாவளவன் பேசியிருக்கக்கூடிய இந்த கருத்தில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. இது சார்ந்த கருத்துக்களை நம்மோடு பகிர்வதற்காக news18 tamilnadu தொலைக்காட்சியினுடைய செய்தி ஆசிரியர் திரு கார்த்திகை செல்வன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார். திருமாவளவன் இந்த செய்தியாளர் சந்திப்பில் தெரிவிக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக நாம் எவற்றையெல்லாம் பார்க்க வேண்டும்?
அபிநயா, அவர் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறாரு. ஆட்சியில் பங்குங்கிறது விசிக ஆரம்ப காலகட்டத்திலிருந்து வைக்கக்கூடிய முழக்கம், அது அவருடைய கொள்கை முழக்கம். அதை எல்லா நேரங்களிலும் பேசிட்டு இருக்கிறோம். அது இங்க சிக்கல் இல்லை, அது இப்ப பேச வேண்டிய நேரமும் இல்லை அப்படிங்கறத அவர் தெளிவுபடுத்துறார். அது ஒரு முக்கியமான செய்தி. இதை பொறுத்த வரைக்கும் திமுக எடுத்திருக்கிற நிலைப்பாடு ரொம்ப முக்கியமானது. இந்த மது ஒழிப்பு மாநாட்டுல திமுக கலந்து கொள்ளுங்கிறதான் அவர் இன்னைக்கு கொடுத்திருக்கக்கூடிய செய்தி. அப்புறம் எங்களோட கூட்டணியில எந்த விரிசலும் இல்லை அப்படிங்கறத அழுத்தமா குறிப்பிடுறாரு. இந்த திமுக பங்கேற்கிறதுக்கு பிறகுதான் இப்ப மற்ற கட்சிகள் பங்கேற்குமா அப்படிங்க, இப்ப அதிமுக அழைப்பு விடுப்பீங்களா, நேரில் அழைத்தால் வருவோம்னு அதிமுக சொன்னது பற்றிய செய்தியாளர்கள் கேள்விக்கும் அவர் சொல்றாரு. இப்ப திமுக அதுல பங்கேற்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க, நாங்க அவங்களுக்கும் அழைப்பு விடுக்கல, ஆனால் கொள்கையில நாங்க ஒன்றாக இதே கொள்கையில தான் நாங்களும் இருக்கிறோம். எங்கள் சார்பாக திரு RS பாரதியும் அதே போல திரு TK இளங்கோவனும் பங்கேற்பாங்கன்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு பிறகு அவர்கள் மற்றவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கணுங்கிறாரு. அதனுடைய அர்த்தங்கிறது இப்ப திமுக பங்கேற்கக்கூடிய கூட்டத்திற்கு அதிமுக வருமா அப்படிங்கிற கேள்வியும், அல்லது மற்ற இதே கொள்கையில மதுவிலக்கு கொள்கையில இருக்கக்கூடிய கட்சிகளுக்கான ஒரு அவங்க என்ன நிலைப்பாட்டை எடுப்பாங்கிற இடத்துல அவங்கள அந்த இடத்துல அவரை அதை விட்டுறாருன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு அடிப்படை அம்சம் என்னன்னா, இந்த விஷயத்தையும் திமுக கட்சி வேறு ஆட்சி வேறு என்பதாக இதை பார்க்கிறதா. ஏற்கனவே இது ஒரு விவாதம் நடந்தது. திமுகக்குள்ள நடந்த விவாதத்துல மூத்த தலைவர்கள், அந்த கட்சியினுடைய மூத்த அமைச்சர்கள் திருமாவளவனுடைய இந்த கோரிக்கைகள் அவர் பேசும்போது வந்த ஆரம்ப கட்ட விஷயங்கள்ல சிலருக்கு அதிருப்தி இருந்த காலத்துல முதலமைச்சர் அப்ப அமெரிக்கால இருந்தாரு. அந்த காலகட்டங்களிலே பேசப்பட்டதாக தெரிந்ததும் இதுதான். இப்ப சமீபத்துல ஆளுநர் மாளிகையில் நடந்த அந்த இதை வந்து தேநீர் விருந்துல ஆட்சியாக அவங்க வந்து போய் கலந்துட்டாங்க. முதலமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர்கள் முதல் 10 அமைச்சர்களும் அந்த தேநீர் விருந்துல கலந்துட்டாங்க. ஆனால் திமுக அதை புறக்கணித்தது. கூட்டணி கட்சிகள் புறக்கணித்தது போலவே அவங்க புறக்கணிச்சாங்க. அதே விதமா இதையும் கட்சி வேறு ஆட்சி வேறு என்பதாக நம்ம அணுகலாங்கிறது தான் திமுகல பேசப்பட்ட ஒன்றாக இருந்தது. அதுல கொள்கை முடிவாகவும் இது இருக்கிறதுனால இதுல பங்கேற்கிறதுல நமக்கு ஒன்றும் பிரச்சனைகள் இல்லைங்கிற இடத்துல இருந்தும் பார்த்தாங்க. அந்த அடிப்படையில தான் திமுக பங்கேற்கும் அப்படிங்கிற கருத்தை இப்ப வந்து முதலமைச்சர் நேரடியா திரு திருமாவளவன் குறிப்பிட்டிருக்கிறார். இதன் மூலமாக ரெண்டு பேருமே ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. திரு திருமாவளவன் நேரடியா சொல்றது மதுவிலக்கு கொள்கையில திமுகவுக்கு உடன்பாடுன்னு சொன்னாருங்கிறதும், எங்க கூட்டணியில விரிசல் என்பதெல்லாம் எந்த அப்படி ஒரு விரிசல் அப்படிங்கிற கருத்துலாம் இல்லைங்கிறத அழுத்தமா அவர் சொல்லியிருக்காரு. அந்த கூட்டத்திற்கு, திருமாவளவன் அவர்களுடைய கூட்டத்திற்கு, விசிகாவுடைய கூட்டத்திற்கு திமுக பங்கேற்கிறது அப்படிங்கிற அந்த செய்தியின் மூலமா திமுகவும் இத கூட்டணியை நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் அப்படிங்கிறதாகவும், கூட்டணி கட்சியினுடைய அழைப்பை ஏற்று பங்கேற்கிறது அப்படிங்கிறதாகவும், ஆட்சியில இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருந்தாலும் நேரடியா அவங்களுடைய பிரதிநிதிகள் பங்கேற்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இதுல பார்க்கப்பட்டதா இருக்கு. இதுல அரசியல் செய்திகள் இதுல தெளிவா வந்துருச்சுன்னு தான் நம்ம பார்க்கணும். இதுல திரு திருமாவளவன் அவருடைய அறிக்கை என்பதும் வந்திருக்கிறது. அதுல அவர் வந்து தேசிய மதுவிலக்கு கொள்கை ஒன்றிய அரசை வலியுறுத்துவது அப்படிங்கிற கடிதம் கொடுத்திருக்காரு. அந்த கடிதத்தையும் நம்ம பார்க்கிறோம். திரு திருமாவளவன் இன்னைக்கு முதலமைச்சர் என்ன கடிதம் கொடுத்தார் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு அதையும் நம்ம வந்து முதலாவதா நம்ம சொல்லிடலாம். அதன் மூலமாகவே அதுல என்னென்ன கருத்துக்கள் இருக்கு, அந்த கடிதத்தின் மூலமா அவர் என்ன சொல்ல முற்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறதுல இருந்து சொல்ல முடியும். அவருடைய கடிதம் அது வந்து முதலமைச்சருக்கு கொடுக்கப்பட்ட கடிதம். அது அந்த கடிதத்துல அவர் வந்து சில முக்கியமான அம்சங்களை அவருடைய மதுவிலக்கு சார்ந்த அவருடைய விஷயங்களை அவர் குறிப்பிடுறார். அதுல அடிப்படையில அந்த கடிதம் வந்து முதலமைச்சரை வலியுறுத்த சொல்லுது. அதாவது என்னென்ன விஷயங்களை வலியுறுத்துறாங்க அப்படின்னா, இந்த மதுவிலக்கு கொள்கை அப்படிங்கிறது ஒரு மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்தக்கூடியதாக இருக்கணும். ஏற்கனவே அவர் குறிப்பிட்டிருந்தார், இந்திய அரசு சட்டத்தினுடைய உறுப்பு 47 படி இது வந்து மதுவிலக்கு என்பதை தேசிய அளவிலான ஒரு கொள்கையாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிடுறாரு. அதுக்கு பிறகு ஏற்கனவே கடந்த ஆண்டுல வந்து ஒரு மாநிலங்களவையில எழுத்துப்பூர்வமான விடையில இந்தியாவில 10 முதல் 17 வயது கொண்ட மக்கள் தொகையில 30 லட்சம் பேர் மது அருந்துறாங்க அப்படிங்கிற அந்த டேட்டா எல்லாம் சொல்றாரு. அதே போல தமிழ்நாட்டுல எவ்வளவு பேருக்கான பாதிப்புகள் என்ன இருக்கு அப்படிங்கறதெல்லாம் அந்த கடிதத்துல, அதாவது முதலமைச்சருக்கு அவர் கொடுத்த கடிதத்துல குறிப்பிடுறாரு. இது அதற்கு முன்னதாகவே திரு நாராயணசாமி இணையமைச்சராக இருந்த காலகட்டத்தில் நடந்தது உள்ளிட்ட அம்சங்கள் எல்லாம் குறிப்பிட்டு திமுகல ஆட்சி அமைத்த பிறகு அண்ணா அவர்கள் என்ன சொன்னாரோ அதுதான் கிட்டத்தட்ட இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புலையும் அவர் சொல்லியிருந்தாரு. சோ இதையெல்லாம் வச்சுட்டு அவங்க வந்து கோரிக்கைகளா ஒண்ணு வந்து தேசிய மதுவிலக்கு கொள்கை ஒன்றை அறிவிக்குமாறு இந்திய அரசை தமிழ்நாடு அரசு வலியுறுத்த வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வைக்கிறாரு. ரெண்டாவதா 1954ஆம் ஆண்டு மத்திய அரசு நியமித்தது போல இப்போது மீண்டும் மதுவிலக்கு விசாரணை ஆணையம் ஒன்றை நியமிக்குமாறு மத்திய அரசை தமிழ்நாடு அரசு வலியுறுத்தணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும், மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தும் மாநில அரசுகளுக்கு ஏற்படுற வரி வருவாய் இழப்பை ஈடுகட்டுறதுக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி வழங்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு 16வது நிதிக்குழுல மாநிலங்களுக்கான வரி வருவாய் பகிர்வை முடிவு செய்யும் போது மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தும் மாநிலங்களுக்கான கூடுதல் நிதி பகிர்வு அளிக்க வேண்டும்ங்கிற தமிழ்நாடு அரசை வலியுறுத்த வேண்டும். இதெல்லாம் தான் கோரிக்கை வச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் மதுக்கடைகளின் எண்ணிக்கை படிப்படியாக குறைக்கப்படும் என ஏற்கனவே தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. கடைகளின் எண்ணிக்கையை மட்டுமின்றி விற்பனை இலக்கையும் கூட படிப்படியாக குறைப்பதற்கும் முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதற்கான கால அட்டவணையை அறிவிப்பதற்கும் அரசு முன்வர வேண்டும். இதுதான் அவருடைய கோரிக்கை. அப்ப இந்த கடிதத்துல அவர் சொல்லக்கூடிய அம்சங்கள் ஏற்கனவே 5 பக்க ஒரு கடிதம் கொடுத்திருந்தார். அதுல அவர் சொன்னதுடைய விஷயங்களை தான் இதுலயும் குறிப்பிட்டிருக்கிறாரு. சோ கிட்டத்தட்ட இது ஒரு மதுவிலக்கு கொள்கையில மத்திய அரசை அழுத்தம் தருவதற்கு அல்லது மத்திய அரசாங்கத்திற்கான செய்தியாக முதலமைச்சரிடம் கொடுத்த கடிதம் அப்படிங்கறதெல்லாம் இருக்குது. இது பற்றி நம்ம வந்து அரசியல் ரீதியாகவும் கட்சிகளுடைய பார்வை அப்படிங்கிறதையும் கூட பார்க்கலாம் அபிநயா. கட்சிகள் அதே போல பத்திரிகையாளர்களுடைய பார்வையும் பார்க்கலாம். இதுல 2 அம்சங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒண்ணு, அவர் வந்து கூட்டணி குறித்து தெளிவுபடுத்தியிருக்கிறார் திருமாவளவன். அந்த மதுவிலக்கு மாநாட்டில் திமுக பங்கேற்கும் என்பதன் மூலமாக திமுகவும் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது. எங்களுடைய கூட்டணியில உறுதியாக இருக்கிறோம் அல்லது கூட்டணி கட்சியினுடைய அந்த மாநாட்டில் பங்கேற்கிறோம் என்பதன் மூலமா திமுகவுடைய அந்த அணுகுமுறை விசிக குறித்து எப்படி இருக்கிறதுங்கிறதையும் புரிஞ்சுக்க முடியும். ரெண்டு பேரும் இன்டாக்டா இருக்கிறோங்கிறது தான் இந்த சந்திப்புக்கு பிறகாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த சந்திப்பு என்பதே அதை சொல்வதற்கானதாகவும் அது பார்க்கப்படும். அபிநயா.
முதலமைச்சரை